வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரேசல் கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்த வரைக்கும், இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்னும் வரல, இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் இன்னும் படிக்கலை, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்னும் போகலை, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு தெரிந்த வரைக்கும், இது ஒரு ஃப்ரேசல் வேர்ப்ஸ். இது இதை எப்படி சொல்லலாம்னா, எனக்கு தெரிந்த வரைக்கும். இதை எப்படி சொல்லலாம் பாருங்கள் இங்கிலீஷில். As far as, as far as I know. இதாங்க அதுக்கு பொருத்தமான phrasal verbs. As far as I know அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இல்லைன்னா என்னை பொறுத்த வரைக்கும், எந்த எப்படி வேணாலும் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். தமிழில் நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் ரெண்டுக்குமே as far as I know same meaning தான். ஓகேங்களா? எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர் இன்னைக்கு வரவில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்னைக்கு வரல சொல்லுவோம் இல்லைங்களா? இது எப்படி சொல்லலாம்? As far as I know, as far as, as far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்னைக்கு வரலை அப்படிங்கிறத he isn't, he isn't coming today. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னைக்கு வரவில்லை. As far as I know, he isn't coming today. இந்த isn'tங்கிறது இந்த இடத்துல இஸ்ஸையும் நாட்டையும் சேர்த்து எழுதியிருக்கோம். ஓகேங்களா? அதான் he is not coming today இப்படி வேணாலும் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்னைக்கு வரல. As far as I know, he isn't coming today. Next one பாருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நேற்று இரவு தூங்கலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நேற்று தூங்கவே இல்லைப்பா. ஏதாவது உடம்பு முடியாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒர்க்கு அதிகமாக இருந்திருக்கலாம். அப்போ நம்ம என்ன சொல்லலாம் அடுத்த நாள் காலைல? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நைட்டு தூங்கவே இல்லை. இதை எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு இது நம்ம எப்படி பார்த்தோமோ சேம் அதே மாதிரி தான். As far as I know, as far as I know வச்சு தான் நம்ம சென்டென்ஸ் நம்ம எழுத போகிறோம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? ஆன்சர் பண்ணிக்கிட்டே வாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், as far as, as far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நேற்று இரவு தூங்கலை. She didn't sleep நேற்று இரவு, அப்போ லாஸ்ட் நைட். ஓகேங்களா? As far as I know she didn't sleep last night. என்னை பொறுத்த வரைக்கும் அவள் நைட்டு தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு லீவு தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு லீவு தான். இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, இது இது இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமலே இருக்கலாம். நம்ம ஒரு யூகிச்சு சொல்கிறது தான். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று நான் தூங்கலைன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அது நம்ம ஒரு யூகிச்சு இல்லைன்னா கெஸ் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமலேயும் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தான் இந்த as far as I know நம்ம சொல்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இது இது வந்து கரெக்டு, இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இது தப்பு அப்படின்னு சொல்கிறோம்னா அது கரெக்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும், நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், as far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு விடுமுறை. இது எப்படி சொல்லலாம்? Tomorrow tomorrow will be a holiday. இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கும், நம்ம அதை வச்சு நம்ம ஒரு யூகிச்சு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு லீவாக தான் இருக்கும் சொல்லுவோம் இல்லைங்களா? லீவாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை இல்லாமலேயும் இருக்கலாம், அது அடுத்தது விஷயம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி நம்ம பேசிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளை விடுமுறை. As far as I know tomorrow will be a holiday. நாளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு விடுமுறை தான் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஸ்கூல் லீவ்லாம் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வேலை நாள். இதை எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்படியே கமெண்டில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? As far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம வேலை நாள்னு சொல்ல வரோம். Tomorrow will be a working day. ஓகேங்களா? லீவுன்னா as far as I know tomorrow will be a holiday. இல்லை நாளைக்கு வேலை நாள் தான், என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வேலை நாள் தான் அப்படிங்கிறத as far as I know tomorrow will be a working day.
நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களோட பதில் வந்து சரிதான். இதை எப்படி சொல்லலாம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பதில் வந்து சரிதான். As far as as far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களோட பதில் சரி. Your your answer is correct. Your answer is correct. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட பதில் சரிதான் அப்படிங்கிறத as far as I know your answer is correct. இதையே என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட பதில் தவறு அப்படின்னு சொல்ல வரோம். இதை எப்படி சொல்லலாம்? சேம் அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். நல்ல ஒரு ஈஸியான ஃப்ரேசல் வேர்ப்ஸ் தான். இதை நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்துவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி இதை சொல்லி அடுத்து நம்ம என்ன சொல்லுவோமோ அதை சொல்லுவோம். ஓகேங்களா? As far as I know your answer your answer is wrong. ராங்னா தப்பு அப்படின்னு சொல்கிறோம். As far as I know your answer is wrong. நம்ம எழுதி தான் அழகாக பொறுமையாக நிறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். நல்லா ஈஸியாக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவும் முடியும், பேசவும் முடியும். ஓகேங்களா? சூழல் அமையும் போது நீங்கள் பேசுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர்கள் நாளைக்கு சினிமாவுக்கு போவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க நாளைக்கு சினிமாவுக்கு போவாங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, அவர்கள் they will go to the cinema. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நாளைக்கு சினிமாவுக்கு போவாங்க. டுமாரோ அந்த வார்த்தையும் சேர்த்துக்கலாம். Tomorrow. As far as I know they will go to the cinema tomorrow. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நாளைக்கு சினிமாவுக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு வேலை கிடைத்து விட்டது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி சொல்லலாம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இது வரைக்கும் தான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல போகிறோம். As far as as far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் என்னை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைத்து விட்டது. அவருக்கு வேலை கிடைத்து விட்டது. He got a job. As far as I know he got a job. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு தான், அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் as far as I know he he got a job.
நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர்கள் அவங்க வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as as far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தே அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்கிறோம். They fighted, fight fighted. ஃபைட்டுங்கிறது verb, அது ஒரு வேர்ப் தான். Fight, fighted, fighted. They fighted அவங்களோட வீட்டில். அப்போ to their, to their home, அவங்களோட வீட்டில் அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அவங்களோட வீட்டில் அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. As far as I know they fighted to their home. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நாளை வருகிறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் நாளைக்கு வர்றான். இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் ஹி வருகிறான். He will come, he will come tomorrow இப்படியும் சொல்லலாம். இதையே as far as I know சொல்லி he is coming tomorrow அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். ஓகேங்களா? இதுவும் ரைட்டு தான், இதுவும் ரைட்டு தான். நீங்கள் எப்படி எந்த சென்டென்ஸ் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். As far as I know he will come tomorrow. அவன் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் நாளைக்கு வர்றான் அப்படிங்கிறத he will come tomorrow. நான் as far as I know he is coming tomorrow இப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் என்ன பண்ணிடுச்சு? இப்போ நம்ம வந்து ஊருக்கு போவோம், என்ன ட்ரெயின் போயிடுச்சா இல்லை இன்னும் வரலையா அப்படின்னு பேசுவோம். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? எனக்கு தெரிஞ்ச அங்கே யாருமே ஆளை காணும் ஸ்டேஷனில், அதனால ட்ரெயின் போயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் போயிருக்கும். இது எப்படி சொல்லலாம்? As far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், as far as I know the train The train has left. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் போயிடுச்சு. As far as I know, the train has left. ஓகேங்களா? இதையே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் வந்துருச்சு. இதை எப்படி சொல்லலாம்? இப்போ நம்ம ஸ்டேஷனில் வெளியே யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு நிற்போம். பீப்புள் வர்றதை பார்த்துட்டு ட்ரெயின் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, as far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் the train the train has arrived. Train வந்துருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் வந்துருச்சு. As far as I know, the train has arrived. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே நீங்கள் வரலாம். அடுத்ததாக பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே போயிட்டாங்க, ஏற்கனவே புறப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஏற்கனவே கிளம்பிட்டாங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, என்னை பொறுத்த வரைக்கும், இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், அவர்கள் they they have ஏற்கனவே already, they have already left, அவங்க ஏற்கனவே கிளம்பிட்டாங்க, புறப்பட்டாங்க அப்படிங்கிறத as far as I know they have already left. இந்த ஆல்ரெடி பாருங்க, இந்த ஹெல்பிங் வேர்புக்கும் இந்த மெயின் வேர்புக்கும் இடையில தான் இந்த ஆல்ரெடி சேர்க்கணும். ஓகேங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் நம்ம நல்லா மைனூட்டாக கவனிக்கணும். ஆல்ரெடி ஃபஸ்ட்டில் போடுறதா இல்லை கடைசியில் போடுறதா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ரெண்டு வேர்புக்கும் நடுவில் இந்த ஆல்ரெடி சேர்க்கணும். As far as I know they have already left. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட்டம் அடுத்த வாரம் திட்டமிடப்பட்டுள்ளது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீட்டிங் வந்து அடுத்த வாரம் தான் வச்சுருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, as far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் the meeting the meeting is scheduled. The meeting is scheduled for next week. ஓகேங்களா? As far as I know, the meeting is scheduled அப்படின்னா திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் எப்போ? ஃபார் நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரத்துக்கு இந்த மீட்டிங் வந்து திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறோம். As far as I know, the meeting is scheduled for next week. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த குடும்பம் சென்னையில் தான் வசிக்குது. இப்போ யாராவது ஏதாவது கணக்கெடுக்க வந்திருக்கலாம். அப்போ கேட்கலாம், இந்த ஃபேமிலி இங்கே தானே இருந்தாங்க, இப்போ அவங்க எங்கே இருக்காங்க? அவங்க சென்னையில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். As far as I know, the family இல்லைன்னா அந்த ஃபேமிலிங்கிறதுனால that family என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? The family the family lives in Chennai. அவங்க சென்னையில் தான் வசிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்கே தான் வசிக்கிறாங்க? சென்னையில் தான். As far as I know, the family lives in Chennai. இதை ஏங்க லிவ்வு கூட எஸ் சேர்த்துருக்கோம்னா, இந்த ஃபேமிலிங்கிறது ஒரு குரூப்பாக சொல்கிறோம், இட்டாக கன்சிடர் பண்ணி நம்ம அங்கே எஸ் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த family lives in Chennai. Next பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிகழ்வு இன்னும் இன்னும் வந்து நடக்கலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் நிகழ்வு என்ன செய்யலை, சாரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிகழ்வு இன்னும் இன்னும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். நிகழ்வு அப்படின்னா ஈவெண்ட். ஓகேங்களா? ஈவெண்ட்டை தான் நம்ம நிகழ்வுன்னு சொல்லுவோம், இல்லை ஃபங்க்ஷன் கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், as far as I know, as far as I know என்னை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு the event, sorry the event, the event இன்னும் அப்படின்னா ஸ்டில். ஓகேங்களா? The event is still going on. இன்னும் அந்த நிகழ்வு இன்னும் இன்னும் வந்து அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னா as far as I know the event is still going on, going on. இன்னமும் அந்த அதனுடைய நிகழ்வு இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரை ட்ரெயின் சரியான நேரத்தில் தான் நிற்கிது. இப்போ நம்ம போவோம், ட்ரெயின் என்ன சீக்கிரம் வந்துருச்சா அப்படிம்பாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் வந்து சரியான நேரத்தில் தான் நிற்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இது எப்படி சொல்லலாம்?
As far as I know, as far as I know, the train the train is on time. On டைம்னா சரியான நேரத்தில் தான் ட்ரெயின் நிற்கிது. என்னை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் தான் ட்ரெயின் நிற்கிது. As far as I know, the train is on time. On டைம்னா சரியான நேரம். என்னை பொறுத்தவரை அவள் இன்னும் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் அவள் இன்னும் வரலை அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? As far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவள் இன்னும் வரலை. She she has not, இது ரெண்டையும் சேர்த்தா hasn't. She has not, இன்னும் ஸ்டில் வேணா எட்டு வச்சுக்கலாம். எட் கம், இல்லைன்னா கம்முக்கு அப்புறம் கூட எட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். As far as I know, she has not come yet. என்னை பொறுத்த வரைக்கும் அவ இன்னும் வரவில்லை. As far as I know, she has not come yet. Has not hasn't கூட சொல்லலாம். Hasn't come yet. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர்கள் இன்னமும் அங்கே தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க இன்னமும் அங்கே தான் இருக்காங்க. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர்கள் அங்கே தான் இருக்காங்க. They are they are there. அங்கே தான் இருக்காங்கன்னா தேர் போட்டுங்க. இல்லை இங்கே தான் இருக்காங்கன்னா ஹியர் போட்டுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடை மூடி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கடை வந்து மூடி இருக்கும். இதை எப்படி சொல்லலாம்? As far as as far as I know, என்னை பொறுத்த வரைக்கும் the shop is closed. என்னை பொறுத்த வரைக்கும் கடை என்ன பண்ணியிருக்கும்? மூடி இருக்கும். As far as I know, the shop is closed. என்னை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு வந்து மசாலா உணவு, மசாலானா ஸ்பைசி உணவு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறோம். As far as I know, As far as I know, என்னை பொறுத்த வரைக்கும், அவளுக்கு she doesn't she doesn't like, அவளுக்கு பிடிக்காது. என்ன பிடிக்க பிடிக்காது? ஸ்பைசி உணவு, ஸ்பைசி ஃபுட்டு, அவ்வளோதாங்க. As far as I know, she doesn't like spicy food. என்னை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு மசாலா உணவு ஐட்டம் பிடிக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு தான் நினை முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, முடிந்து விட்டது. இதை எப்படி சொல்லலாம்? As far as I know, என்னை பொறுத்த வரைக்கும், the problem the problem is solved. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் இன்னமும் அந்த கம்பெனியில் தான் இருக்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னமும் அவன் எங்கே இருக்கிறான்? அந்த கம்பெனியில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான கொஸ்டின் இது, ஓகேங்களா? இப்போ as far as I know அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு வச்சு நம்ம இந்த மாதிரி நிறைய சென்டென்ஸ் நம்மளால் பேச முடியும். பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருக்குன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.